கும்பராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட சந்திரனுடைய விஷயங்கள் தான் பெருசாக இருக்கும் அந்த வாரத்தில். அதாவது சந்திராஷ்டமத்தை முடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு வாரம் கும்பராசி நபர்களுக்கு. வார பிகினிங்லேயே வந்து கிட்டத்தட்ட நல்ல வாரமாக நல்ல நாட்களாக தான் ஆரம்பிக்கும். சந்திராஷ்டமம் முடியுது. பிகினிங்லேயே ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய அமைப்பில் சந்திரன் வருது. இந்த சந்திரன் வந்து கும்பத்திற்கு ஒரு பகை கிரகம் தான். என்ன பகை கிரகம்னா, சில விஷயங்களை வந்து மனசளவில் போட்டு காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். கும்பராசி நபர்களுடைய மனசை போட்டு காயப்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் அதிகமான குழப்பத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். நடக்காத ஒரு விஷயத்தை வந்து நடக்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு இருக்கும். இதெல்லாம் சந்திரன் வலுவாக இருக்கும்போது அதிகமாக நடக்கும். அந்த வலு குறையிறதுனால பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. அதுதான் இந்த வாரத்தோடைய பலன். நீங்கள் பயப்படுற விஷயங்கள் பயப்படுற மாதிரி இருக்காது. நல்லா புரியுது உங்களுக்கு? இந்த போன வாரத்தை எடுத்துக்கலாம், அதுக்கு முந்தின வாரத்தை எடுத்துக்கலாம், கடந்து போன சில நாட்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள், குழப்பிக்கிட்டு இருந்த விஷயங்கள், இல்லை எதையாச்சும் போட்டு வெளில சொல்ல முடியாமல் கையை போட்டு பிணைஞ்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான குழப்ப அமைப்புகள்லாம் இந்த வாரத்தில் இருக்காது. உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக தான் நடக்கும் எல்லாமே. பயப்படுற விஷயங்கள் பயப்படுற மாதிரி இருக்காது. அதிகபட்சமாக சொல்ல போனால் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வேணால் ஃபைனலாக ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ சுக்கிரனுடைய வீட்டில் தான் இருக்க போகுது சந்திரன் வாரத்தின் பிகினிங் நாட்களில். அப்போ அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கிறதுனால எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய கையை கடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்காது. தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி ஆகிடும். நீண்ட நாள் கோரிக்கைகள் பாக்கிய வீட்டுக்கு வரும்பொழுது பாக்கிய ஸ்தானத்தோட சம்மந்தப்படக்கூடிய கிரகங்கள்லாம் சம்மந்தப்பட்ட ராசிக்கு நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றும். உங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சில விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கூட வச்சுக்கலாம், அதில் அவங்களுக்கு பூர்த்தி ஆகிடும். கோரிக்கைகள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாரமாக அதை எடுத்துக்கங்க. கடன் பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு நெருக்கடி வராது இந்த வாரத்தில். கடன்லாம் கொஞ்சம் கட்டவும் ஆரம்பிப்பீங்க. ஆறுக்கூடிய கிரக சந்திரன் வந்து வலு குறையிறதுனால கடனையும் கொஞ்சம் கட்ட ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் 10ஆம் இடத்துடன் சம்மந்தப்பட்டுக்கிட்டு இருந்த புதன் சுக்கிரன் கூட சம்மந்தப்பட போகுது இதுக்கு மேற்பட்டு. ஸோ இந்த சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். என்ன மாதிரி கை கொடுக்குன்னா, எதை எப்படி செய்யணும் எதை எப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே இந்த வாரத்தில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, ஹேண்டில் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து மனிதர்கள் விஷயத்துலையும் பார்க்கலாம், உயிரற்ற காரகமான மற்ற விஷயத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எதை எப்படி செய்யணும் எதை எப்படி செய்யக்கூடாது, மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு வெயிட்டிங்கில் இருந்தவங்களுக்கு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்ப அமைப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அந்த மாதிரி பலன்கள் கூட இந்த வாரத்தில் நடக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டஃப்பான சூழ்நிலைகள்லாம் இந்த வாரத்தில் இருக்காது. ஒரு நல்ல சூழ்நிலையை தான் கும்பராசி நபர்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க. சௌரியமாக இருக்கும்.